அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் தொடர்பாக அதன் அடிப்படையில் அதனுடைய வார்த்தைகளை, தமிழ் வார்த்தைகளை அடிப்படையில் நான் ஆய்வு செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இசையில் மயங்காதவர் யாரும் இல்லை. ஆனால் மொழி என்பது இசையால் பாராட்டக்கூடியது, மேலதாளத்தால் பாராட்டக்கூடியது. இப்படிலாம் இருக்கும்போது சில பிள்ளைகள், மாணவர்கள் படிச்சுட்டு கட்டுரையாக எழுதும்போது, பரீட்சை எழுதும்போது திருத்தங்கள் செய்வதையெல்லாம் அது ஒரு தமிழ் ஆய்வு, தமிழ் ஆய்வாக வரக்கூடியது. பிழை திருத்தக்கூடியது, அதெல்லாம் ஒரு தமிழ் ஆய்வு. ஆனால் நான் கொண்டு வந்து ஒரு புதிதாக புதிய முறையில் நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் என்று தமிழ் எழுத்துக்கு 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அதை நான் வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து ஆய்வு செய்து நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இதை பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு, புதுசாக வரக்கூடியவர்களுக்கும் அது புதுமையாக இருக்கும். பார்த்து கொண்டே இருப்பவர்களுக்கு அது எளிய முறையில் தெரிந்து கொள்வார்கள். புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு சற்று கஷ்டமாக தான் இருக்கும். என்ன இவர் வீடியோக்கள் மூலமாக இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு வருகிறார் என்றெல்லாம் நினைக்கலாம், நினைக்க தோன்றும். ஆனால் தமிழ் ஜோதிட ஆய்வு, தமிழ் ஜோதிட ஆய்வு, தமிழ் ஆய்வு என்றால் இதுதான். ஒவ்வொரு வார்த்தை எந்த சாணத்தில் எதில் நிலைநிறுத்தப்படுகிறது என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இங்கிலீஷ் நியூமராலஜி ஜோதிடத்து மூலமாக உங்களுடைய பெயர்களை எழுதி உங்களுடைய விதி எண்ணை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு இருந்தது சில காலம். இப்போது அது இல்லை. ஏன்னா லாட்ரி சீட்டு இல்லை, அது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த தமிழ் எண் ஜோதிடத்தை நான் புதிய முறையில் உருவாக்கி இதை வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். இந்த யூடியூப் வீடியோ மூலமாக சொல்லிக்கொண்டு வருகின்றேன். சிந்திக்கக்கூடியது.
ஆனால் இந்த தமிழ் ஜோதிடத்தின் வார்த்தைகளை இப்போது சொல்கின்றேன். உயர்நிலை. உயர்நிலை என்பது 5 எழுத்து 3 2 9 9 8 இதெல்லாம் கூட்டினாக்கா 31. அதோடைய விதி என்கிறது 4. அதாவது உயர்நிலை. ஒரு பள்ளிக்கூடத்தில் 8ஆம் கிளாஸ் வரை இருந்து அது மேலே 10 11 12 இது அப்படி கொண்டு வரும்போது அந்த பள்ளிக்கூடம் உயர்நிலையாக மாறும். ஒரு 1 லட்சம் டேங்குள்ள பிடிக்கிறதுல அது 2 லட்சமாக 10 லட்சம் லிட்ரு டேங்காக உருவாக்கும், நீர்நிலை தொட்டி உருவாக்கும் போது அதை உயர்நிலையாக மாற்றப்படும். அதான் உயர்நிலைங்கிறது. சாதாரண 10ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் வரை இருக்கின்ற பள்ளிக்கூடத்தில் அது அரசு பள்ளி, உயர்நிலை பள்ளின்னு சொல்லுவாங்க. அதனால் சில கிளாஸுங்கள் அதிகமாக கொடுக்கப்படும் போது உயர்நிலை, மேல்நிலை என்று சொல்லுவார்கள். அது தரத்தை உயர்த்தும். உயர்நிலை என்பதெல்லாம் தரத்தை உயர்த்தக்கூடியது. அப்போ உயர்நிலைக்கு வந்து நான்காவது எண்கணிதமாக வருகிறது உயர்நிலை. மேல்நிலைக்கு வந்து 4 எழுத்து 2 1 9 8 இதெல்லாம் கூட்டினாக்கா 20. அதனுடைய விதி என்கிறது 2. ஒவ்வொன்றையும் தரங்கள் உயர்த்தும் போது ஒவ்வொரு பொருளோ பள்ளிக்கூடமோ ஒரு சில மக்களோ தரங்கள் உயர்த்தும் போது அது மேல்நிலை, மேல் மனிதர்கள் என்று சொல்லக்கூடியது. அதுதான் மேல்நிலை விதி என்கிறது 2ஐ குறிக்கிறது. துவக்கப்பள்ளி, ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி என்று சொல்லக்கூடியதெல்லாம் மழலையர் 10 வயசு 13 வயசு வரை துவக்கப்பள்ளி, ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளிகள் என்று சொல்லக்கூடியது. அது எல்லாம் ஒரு சிறிய பள்ளி, சிறிய பள்ளிக்கூடம், சிறிய வகுப்புகள் என்று சொல்லக்கூடியது. அப்போ துவக்க பள்ளிக்கு வந்து எண்கணிதம் 9 5 7 1 6 9 4 9 8 இதெல்லாம் கூட்டாக்க 49. அதனுடைய விதி என்கிறது 4 துவக்கப்பள்ளி. அப்போ துவக்கப்பள்ளி என்பது நான்காவது விதி எண்ணில் வருகிறது துவக்கப்பள்ளி. ஆரம்ப பள்ளிக்கு வந்து 7 எழுத்துக்கள் 8 3 7 9 9 4 8 எல்லாம் கூட்டினாக்கா 48. அதோடைய விதி எண்கிறது 3. ஆரம்ப பள்ளி பிள்ளைகளை 1ஆம் கிளாஸ்லேருந்து படிக்கிறது தான், 5ஆம் கிளாஸ் வரை படிக்கிறது ஆரம்ப பள்ளி. துவக்க பள்ளியும் அப்படித்தான். சமயத்தில் 6ஆம் கிளாஸ் வரை இருக்கும், 5ஆம் கிளாஸ் வரையும் இருக்கும். ஆனால் ஆரம்ப பள்ளியினுடைய விதி என்கிறது 3. ஆரம்ப பள்ளி பாருங்கள், அதுவே ஒரு நல்ல பள்ளியாக இருக்கிறது, விதி எண்ணாக இருக்கிறது ஆரம்ப பள்ளி.
அதுபோல் இந்த பள்ளி என்ற எழுத்துக்கு 3 எழுத்து, 9 4 8 இதெல்லாம் 21 இதெல்லாம் கூப்பிட்டாங்க. அதில் விதி என்கிறது 3. பள்ளிக்கும் விதி எண் 3. நடுநிலை பள்ளிக்கூடம்லாம் இருக்குது. நடுநிலையாக இருக்கிறது. 5ஆம் கிளாஸு 10ஆம் கிளாஸ் உள்ள கூட சொல்லலாம். அதை நடுநிலைக்கு வந்து 8 7 9 8 இதெல்லாம் கூட்டினாக்க 32. அதில் விதி என்கிறது 5. நடுநிலை என்பது உயர்ந்த எண்ணாக வருகிறது. எண்ணில் உயர்ந்த எண்ணாக வருது. மூன்றாவது எண்ணும் உயர்ந்த எண்ணு தான். ஆனாலும் நடுநிலை என்பது, நடுநிலை பள்ளி என்பது உயர்ந்த எண்ணாக வருது. பள்ளிக்கூடம் 6 எழுத்து, 9 4 8 8 1 5 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 34. அது விதி என்கிறது 7. பள்ளிக்கூடத்துக்கு வந்து 7வது விதி எண்ணில் இருக்கிறது. பள்ளிக்கூடம் சமரி, நீ காலேஜ் போனாலும் சரி, நீ 12ஆம் கிளாஸ் போனாலும் சரி, நீ 5ஆம் கிளாஸ் உள்ளே போனாலும் சரி, 8ஆம் கிளாஸ் உள்ளே போனாலும் சரி, அது பள்ளிக்கூடம் தான். எந்த பள்ளிக்கு போனாலும் சரி, அது பள்ளிக்கூடம் தான். பள்ளிக்கூடத்துக்கு வந்து சமசப்த பார்வையில் 7வது எண் கிணத்தில் வருகிறது. கலத்திர ஸ்தானத்தில் வருகிறது. அது உயர்ந்த எண். அப்படி இருக்கின்ற நேரத்தில் சத்துணவுக்கு 5 எழுத்து 3 4 9 6 7 இதெல்லாம் கூட்டினாங்க 29. அதோடைய விதி என்கிறது 2. சத்துணவு பாரு குடும்ப ஸ்தானத்தில் வருகிறது. சத்துணவு 2 கண்ணை குறிக்கிறது. சத்துணவு எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம் 29. அதோடைய விதி என்கிறது 2. எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம் விதி எண் 2ஐ குறிக்கிறது. சுடுகாட்டுக்கு வந்து 5 7 8 7 இலை கூட்டாக 27. அதோடைய விதிங்கிறது 9. சுடுகாடு என்பது எரிப்பது. சுடுகாடு என்பது எரிப்பது. அது 9வது விதி எண்ணில் வருகிறது. இடுகாடு 2 7 8 7 இதெல்லாம் கூட்டினா 24. அதோடைய விதி என்கிறது 6. இடுகாடு புதைப்பது, சுடுகாடு எரிப்பது, இடுகாடு புதைப்பது. இது எல்லாமே ஓரிடத்தில் நடக்கக்கூடியதுதான். ஆக மொத்தம் மயானம் அதுக்கு ஒன்று. மதிய உணவு, மதிய உணவுக்கு வந்து 6 எழுத்து, 1 8 2 3 6 7 இதெல்லாம் கூட்டா 27. அது விதி என்கிறது 9. மதிய உணவு விதி எண் 9, 9ஆம் இடம் குருவின் வீட்டுக்கு வருது கணக்குக்கு. அடுத்தது மாயாவி. மாயாவி 8 3 எழுத்து 8 9 6 இதெல்லாம் கூட்டாக 23. அதில் விதி என்கிறது 5. மாயாவி, மாயாவிலாம் 5ஆம் இடத்தை கொண்டு தான் மாயா சித்து வேலையெல்லாம் காட்டுறது. அதனால் இந்த எண்கணிதம் தமிழுக்கு வந்து 240 எழுத்து. இந்த 240 எழுத்தும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அவைகளை நான் ஜோதிட ஆய்விக்கும், தமிழ் வளர்ச்சிக்கும், ஜோதிட வளர்ச்சிக்கும், மக்களுடைய தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்கும் நான் இதை எடுத்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சமுதாய ஜோதிட எண்கணித வள்ளுவர். நன்றி, வணக்கம்.